ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து நம்மளோட சண்டே ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் சந்தியா. நானும் என்னோடய ஃப்ரெண்ட் லக்ஷ்மியும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விட்டதுலேருந்தே நினச்சிட்டே இருந்தேன், ஒவ்வொன்றா வந்து ரீஆர்கனைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் செட் பண்ணாத இடத்தெல்லாம் ஃபுல்லாக செட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். பட் ஆனால் அவ்வளோவா இந்த டூ வீக்ஸில் பெருசாக ஒன்றும் பண்ணலை நான். பட் இனிமே நான் அது இந்த மந்த்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் செட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் செட் பண்ணியாச்சு. பட் ஸ்டில் வந்து ஒரு two weeks once three weeks once வந்து இந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற கபோர்ட்லாம் மெஸ்ஸி ஆயிரும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு தடவை தொடச்சி எல்லாத்தையும் க்ளீனாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி வந்து மேலே இருக்க அந்த கபோர்ட்ஸ் எல்லாமே ஒரு தடவை வந்துட்டு எல்லாமே ரொம்ப நல்லா நீட்டாக தான் இருந்தது. ஸோ அதனால் அதில் பெருசாக வேலை இல்லை எனக்கு. பட் ஆனால் அந்த கீழே இருக்க கபோர்ட்ஸ்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்ட்டு அதெல்லாம் எடுத்து தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன் இன்றைக்கி. அப்புறம் வந்து கொஞ்சம் ரீஃபில் பண்ணுறதெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் இந்த வேலை பார்க்கும்போதே என்னென்ன ஒரு வேலையை தொட்டாவே என்ன ஆகிடுதுன்னா, கிச்சனில் எப்போவுமே ஒரு வேலையை தொட்டோன்னா அப்படியே அடுத்தடுத்த வேலை அது அது ரிலேட்டடான வேலை வந்துகிட்டே இருக்கும்ல, அது மாதிரி தான் இந்த கபோர்டை க்ளீன் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். சரி அப்புறமா அஞ்சரை பெட்டியெல்லாம் ஃபில் பண்ண வேண்டியது இருந்துச்சு, ரீஃபில் பண்ண வேண்டியது இருந்தது. சரி அதெல்லாம் ரீஃபில் ரீஃபில் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். அப்புறம் மேலே இருக்க பாக்ஸஸ்லலாம் எல்லாம் கம்மியானதெல்லாம் அதையும் கொஞ்சம் ரீஃபில் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து எவ்வளோ தான் இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட எனக்கு இந்த அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலயே வந்து இந்த தடவை இந்தியா போனப்போ அமேசானில் ஆர்டர் பண்ணி இந்த அஞ்சரை பெட்டி வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக தனித்தனியாக இதுக்கு வந்து மூடியோடு இருக்கிறதுனால ஸ்பில் ஆகாமல் நல்லா நீட்டாக நமக்கு மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ஒன் இயர் ஆச்சு இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா காலையில் வேகமாக சமைக்கும் போது நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டு அஞ்சரை பெட்டியும் தூக்கி வெளியில் வச்சுருவேன். ஸோ that எனக்கு எல்லாமே அதுலேயே இருக்குன்றதுனால எனக்கு வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒவ்வொன்றுக்கும் கப்போர்டை திறந்து எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. ஸோ அதனால வந்து எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போது வீட்டிலேருந்து நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது ஓகே டைம் கொஞ்சம் இருக்கிறதுனால அவ்வளோவா யூஸ் பண்ண தேவையில்லை. அப்போ நார்மலாகவே நம்ம கபோர்டெலாம் திறந்து எடுத்துக்குவேன் நான். ஸோ அதனால் மேலே இருக்க பாக்ஸில் இருக்க அதையுமே வந்து என்னென்ன காலியாக இருந்ததோ மிளகாத்தூள், அந்த தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வீட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருந்தோம்ல. ஸோ அதெல்லாமே இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வரும். அதனால் வந்து அதையும் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா சீரக பவுடரு, சோம்பு பவுடர்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. அது வந்து நான் அந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அது இது மோஸ்ட்டாக நான்வெஜ் பண்ணும்போது நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் அதையுமே வந்து அரைச்சி அதையும் ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த அஞ்சரை பெட்டி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தப்போ எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. இந்த தடவை போகிறப்ப தான் இந்தியாவிலேருந்து இதுவுமே எடுத்துகிட்டு வந்தேன். இதில் ஃபுல்லாக இந்த மிளகாத்தூள், இந்த பவுடர் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்கேன். சீரகம் சோம்புலாம் கூட வந்து நான் வறுக்க மாட்டேன், ஜஸ்ட்டு வந்து அப்படியே பவுடர் பண்ணி வைக்கிறது தான். ஸோ ஒரு வழியாக இந்த கபோர்டை முடிச்சாச்சு. எல்லாத்தையும் போட்டு தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது கூடவே வந்து சைடில் வந்து இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அப்படியே ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. குழந்தைங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் எந்திரிச்சாங்க. இட்லி சுட்டு முடிக்கும் போது தான் எந்திரிப்பாங்க எந்திரிச்சாங்க. சரி அவங்களையும் சாப்பிட வச்சு அப்படியே கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சரி ஃபஸ்ட்டு காஸ்கோ போயிட்டு அதுக்கப்புறம் அந்த லாட்டேன்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் வந்து நம்ம ஊர் ஐட்டம்லாம் கிடைக்கும். சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காஸ்கோ வந்தாச்சு. ஸ்கூல் இப்போ தான் லீவ் விட்டுருக்காங்க. ஆனால் வந்து பேகு, ஸ்கூல் ரிலேட்டடான திங்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த வருஷம் பேக் வாங்கலை. லாஸ்ட் இயர் தான் சுதிக்ஷா கீதிகா வந்து புதுசாக பேகு யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க ஒரு பேகு. ஸோ அதனால் இந்த வருஷம் வாங்கலை. சுதிக்ஷாக்கு ஆல்ரெடி ஒன்று வீட்டில் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கிறேன். நாங்கள் ஜஸ்ட்டு மட்டும் பார்த்துட்டு அப்புறம் கீதிகாவுக்கு ஒரு ஷூ பா ஷூ வாங்க வேண்டியது இருந்துச்சு ஸ்கூலுக்கு. ஸோ அது ஒரு ஷூ வாங்கிட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்ட்ஸ் போனோம். காஸ்கோ வந்தோன்னா என்ன பிரச்சனைனா நம்ம வாங்க வேண்டாம்னு நினச்சாலும் சம்டைம்ஸ் டீல்ஸ்லாம் கொடுப்பாங்களா, சரி வாங்கலாம் அப்படின்னு தோணும். அதே மாதிரி இந்த சன்ஸ்க்ரீன் வந்து என்ன ரேட்டுன்னு கேட்டிருந்தீங்க, டுவெண்ட்டி டூ டாலர்ஸு ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ ரெண்டு பேக் வந்து டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் காஸ்கோவில் போட்டிருந்தாங்க. இப்போ ஜூலை ஃபோர்த் வர்றதுனால நிறைய வந்து ஃபயர் ஒர்க்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கூட பார்த்துட்டு இருந்தோம். பட் வாங்கலை. நாங்கள் ஆல்ரெடி தீபாவளிக்கு வாங்கினது கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை வச்சு இந்த தடவை ஜூலை ஃபோர்த் நம்ம போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து சேலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ஸ் வச்சுருந்தாங்க. இன்டோர் பிளான்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வந்து ஒரு டூ மந்த்ஸாகவே இருந்தது. இப்போ வந்து அது எல்லாத்தையுமே தூக்கி சேலில் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டோம், அதனால் இருக்குன்றதுனால நான் வாங்கலை. காஸ்கோ முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா அப்படியே லாட்டே வந்துட்டோம். இங்கே தான் வந்து எல்லா இந்தியன் கிராசரி, அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்குவோம். இங்கே வந்து கரும்பு, வாட்டர் மிலன்லாம் இருந்தது. கடலை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பார்த்தேன். ஃப்ரெஷ்ஷான கடலையே இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ரா பீனட்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அது பார்த்தோம். அப்புறம் பலாப்பழம் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து வாட்டர் மிலன் வந்து இப்போ நல்ல சீசனு. ப்ரைஸுமே வந்து நார்மலாக இதெல்லாம் பத்து டாலர் பன்னெண்டு டாலர் இருக்கும். இப்போ வந்து ஃபைவ் டாலர்ஸ்க்கு வந்து இந்த சீசனில் கிடச்சிட்ருக்கு. ஸோ அதனால் எவ்ரி வீக் வந்து கண்டிப்பாக வாட்டர் மிலன் ஒன்று வாங்கிடுறது. நல்ல பெரிய சைஸும் கூட வாங்கி வச்சோன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு கண்டினியூஸாக குழந்தைங்க எல்லாருமே வாட்டர் மிலன் சாப்பிட்லாம். மீன் வாங்கலான்னு வந்தோம். பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சுதிக்ஷாவும் கீதிகாவும் எங்களுக்கு நண்டு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் சுதிக்ஷாவுக்கும் கொஞ்சம் சளியாக இருக்குது, ரெண்டு நாளாக கொஞ்சம் ஃபீவரும் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. பட் த்ரோட் பெயின் எல்லாம் இருக்கா, சரி அதனால் நண்டு எடுத்துகிட்டு போய் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து வாங்கினோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேருக்குமே நண்டு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் சம்டைம்ஸ் குட்டி நண்டாக கிடைக்கும், சில நேரம் கிடைக்கவே கிடைக்காது. என்னவோ இந்த தடவை கொஞ்சம் நல்ல சைஸ் நண்டாக கிடச்சிச்சு. அதனால் ஒரு அஞ்சு நண்டு வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா ஒரு எல்பி செவன் டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. இது வாங்கிட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து இது பண்ண போகிறேன், ப்ரான் வாங்கிட்டு வந்து பிரியாணி பண்ண போகிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, நண்டும் பிரியாணியும் பண்ணால் எப்படி இருக்கும்னு தரலையே அப்படின்னு யோசித்தேன். ஏன்னா ஃபிஷ் வாங்கி குழம்பு வச்சிடலான்னு என்னோடய பிளானு. இங்கே வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சரி என்ன என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, எல்லாமே வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். பார்த்தா கரெக்டாக இளநியெல்லாம் கட் பண்ணி இங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருக்கும். ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு இளநீ வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூப்பராக வந்து இளநீ கட் பண்ணி கொடுத்ததுனால நிறைய பேர் நல்ல கூட்டம் அந்த இடத்துல, நிறைய பேர் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ பார்க்குற ஒருத்தவங்களை கூட, நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தவங்களை நாங்கள் மீட் பண்ணேன். அவங்க கூட பேசிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நண்டு வந்து ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க எப்போவுமே, எனக்கு அவ்வளோவா பண்ண தெரியாது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தனித்தனியாக எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுதிக்ஷா கொஞ்சம் கோல்டாக இருக்கா, அதனால என்ன நினச்சோன்னா இந்த காலெல்லாம் போட்டு நல்லா நச்சுட்டு ரசம் மாதிரி வச்சிடலாம். ஸோ சூப்பு ரசம் மாதிரி வச்சிட்டோன்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் மாதிரி வச்சுட்டேன். ஆனால் என்னென்னா எல்லாத்தையுமே குக்கரில் தாளித்து நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டேன். ஸோ அதனால நல்லா அந்த கிரேவி இறங்கி இருந்துச்சு. இந்த நண்டு மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு, கொத்தமல்லி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, அப்புறம் தேங்காய் அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி அதை எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த வெங்காயத்தை ஜஸ்ட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு அதை போட்டு வதக்கிடணும். ரொம்ப வதங்க தேவையில்லை, எல்லாமே லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா கடைசியாக நம்ம ரொம்ப நேரம் வதக்க போகிறோன்றதுனால அது வதங்கினோடனே இந்த ரெண்டு தக்காளியுமே ஒரு அடி அடித்து அதையும் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த தேங்காய், கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சதை போட்டாச்சு. இதில் வந்து பச்சை மிளகாவும் மிளகு சீரகம் காரம் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். அப்புறமா மஞ்சள் தூள், ஸோ மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ கொஞ்சம் வதங்க விடணும் நல்லா. இது கொஞ்சம் வதங்கினோடனே வந்து நண்டு நான் சேர்த்துட்டேன். இந்த நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நண்டு கொஞ்சம் வேகமாகவே குக் ஆயிரும். ஸ்டில் இருந்தால் கூட நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்னாவது வேக வைப்பேன். அப்போ தான் வந்து அந்த கொஞ்சம் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த இந்த மசாலா வந்து நல்லா க்ரீன் கலரில் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு நண்டு சாப்பிடும்போது நமக்கு நிறைய டைம் வேணும். நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து ஃபேன் எல்லாம் போட்டுட்டு, ஏன்னா நல்லா அந்த காரத்துக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ அதனால் வந்து அதை நல்லா ரெடி பண்ணியாச்சு மசாலாவை. இப்போது இந்த நண்டு போட்டு குக் ஆனோன்னு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம சூப் வச்சதும் பார்த்திங்கன்னா சூப்பாக ரசமாக ரெண்டுமே சொல்லிக்கலாம். புளியும் கூட போட்டேன் நான். அதனால் வந்து சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சுங்க. இவ்வளோ நாள் நான் வச்ச இதுலேயே வந்து இன்றைக்கி தான் பெஸ்ட். ஆக்சுவலாக எப்போவுமே பாத்திரத்தில் ஜஸ்ட்டு நான் தாளித்து விட்டு அப்படியே ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுவேன், நார்மல் ரசம் மாதிரி. பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் நல்லா விசில் விட்டேன் பாருங்கள். அதனால இந்த நண்டையும் நச்சு போட்டதுக்கு சூப்பராக வந்து இறங்கி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இந்த நண்டு மசாலா அப்புறமா வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டாச்சு. சுதீக்ஷாவுக்கும் பார்த்திங்கன்னா அந்த நண்டு அந்த சூப் குடித்தது வந்து பார்த்திங்கன்னா செம்ம பவர்ஃபுல்லுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாங்க. த்ரோட் பெயினே இல்லை, ரொம்ப நல்லா எல்லாமே சரியாயிடுச்சுனாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆனதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கராஜெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் திங்ஸ் தான் இருந்தது. அப்புறம் கீழே கொண்டு போய் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு இது கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கராஜை வந்து கழுவவே கிடையாது. அதனால் இன்றைக்கி அதை ஃபுல்லாக கழுவி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதினா முளைச்சிருக்கு, எடுத்துக்கோங்க நாங்கள். சரி நைட்டு ஹஸ்பண்ட் பிரியாணி பண்ணுறேன் நாங்கள். அதனால் வந்து நல்லா நிறையவே பறித்தோம். அது மீறியும் அவ்வளோ இருக்குது புதினா. சரி அதனால் தேவையானப்போ வந்து பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கூடை எடுத்துகிட்டு வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு.
புதினா புதினா வித்துட்டு வந்துடு, என்ன போய் வித்துட்டு வந்துடு. ஓகே. ம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக ஹஸ்பண்ட் வந்து ப்ரான் பிரியாணி பண்ணாங்க. நிஜமாவே நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரியாணி சாப்பிட்டதே இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதில் வந்து கோகோனட் மில்க் எல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ பிரியாணி சாப்பிட்றதுக்குள்ளே சமைச்சிட்டு இருக்கும்போதே இங்கே ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் டிவியெல்லாம் பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ லீவுன்றதுனால சண்டேவா சாட்டர்டேவா நமக்கு கணக்கே தெரியறதில்ல. அதனால சண்டே கூட அப்படியே கூலாக தான் இருக்குது நமக்கு. இல்லைன்னா நார்மலாக வேலைக்கு போயிட்டு இருந்தோம், இல்லை ஸ்கூலாக இருந்ததுன்னா ஐயோ மண்டே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சூப்பராக பிரியாணி வச்சு சாப்பிட்டு ஒரு பத்து மணிக்கா வந்து ஃபேமிலியாக ஒரு ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு இந்த டேயை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.